ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய இந்த வசனமானது மார்க்கு புஸ்தகத்தினுடைய முடிவுரைகளை நாம் தியானித்து வருகிறோம். அதன்படி நாம் சபையின் சாட்சியம், வேதாகம புத்தகத்தின் சாட்சியம், இது உயிர்த்தெழுதலின் சாட்சியமாக நாம் பார்த்தோம். இன்றைக்கு இந்த உயிர்த்தெழுதலின் சாட்சியமாக பவுலடியாரின் சாட்சியத்தை நான்காவது பாகமாக தியானிக்க இருக்கிறோம். பவுலடியார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களில் ஒருவர் அல்ல. அந்த பனிரெண்டு பேரிலும் ஒருவர் அல்ல, மீதியான எழுபது பேரிலும் ஒருவர் அல்ல, ஏனைய அனைவரிலும் ஒருவர் அல்ல. உண்மையிலே அவரை குறித்து சொல்ல போனுமானால் கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்தி கொண்டிருந்த ஒரு யூதர்களின் தீவிரவாதி. அவனுடைய பெயர் சவுல் என்பதாக இருந்தது. கர்த்தருடைய சீசர்களை பயமுறுத்தி கொலை செய்யும்படி தமஸ்குவிலே ஏராளமான பேர் கிறிஸ்தவ மார்க்கத்திற்கு மாறிவிட்டார்கள். அவர்களை பிடித்து அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினான். அப்படி அவன் பிரயாணமாய் தமஸ்குக்கு சமீபித்த போதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனிடத்திலே இடைப்பட்டார். ஒரு ஒளியாக அவனை சுற்றி பிரகாசிக்க செய்து சடுதியாய் இறங்கினார். அவன் தரையிலே விழுந்தான். சவுலே, சவுலே, என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவன் எந்த விதத்திலும் துன்பப்படுத்தவில்லை. ஆனால் இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று கேட்கிறார். கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தியதுதான் தன்னை துன்பப்படுத்தியதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே சொல்கிறார். ஆகவே கிறிஸ்தவர்களுக்குள்ள துன்பம் கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, அது கிறிஸ்துவுக்கே துன்பம் என்பதை இந்த வசனத்திலிருந்து சவுலை பார்த்து அவர் கேட்கிறார். ஆகவே அவன் நாற்பது நாட்கள் ஆண்டவர் உயிர்த்தெழுந்த பிறகு பரமேறுவதற்கு முன்பாக காட்சி கொடுத்த போது பவுலடியாருக்கு அவர் சாட்சி கொடுக்கவில்லை. பல ஆண்டுகள் கழித்துதான் இங்கே வழியிலே மரிப்பதைத்தான் அப்போஸ்தலர் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்தில் ஒன்பதாம் அதிகாரத்தில் ஒன்று முதல் ஒன்பது வசனங்களை பார்க்கலாம். அதற்கு பவுல் சவுல், ஆண்டவரே நீர் யார் என்று கேட்க, நீ துன்பப்படுத்துகிற இயேசு கிறிஸ்து நான் தான் என்று பதில் சொன்னார். அப்பொழுது இயேசு கிறிஸ்துவே தன்னிடத்திலே நேரில் வந்ததை பார்த்த கவனித்த பவுலடியார் அந்த நாள் முதல் உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்திலே வந்திருக்கிறார், பரமேறி போன பின்பு இயேசு கிறிஸ்து இறங்கி வந்திருக்கிறார் என்பதை நன்கு உணர்ந்து கொண்டு சவுலுடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து அவனை பவுலாக மாற்றியதோடு மட்டுமல்லாமல் ஒரு மூன்று மாற்றங்களை பவுலுடைய வாழ்க்கையிலே ஏற்படுத்தியிருந்ததை பார்க்கிறோம். ஒன்று, பவுலடியார் பழைய தன் பாவ வாழ்க்கையை உணர்ந்தார், மனம் திரும்பினார், பாவத்தை விட்டார், சபையை உபத்திரவப்படுத்தினார். இப்பொழுது அவர் சபையை பாதுகாப்பவராக மாற்றப்பட்டுள்ளார். சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு முன்பாக கிறிஸ்தவர்களை பிடித்து கைது செய்கிறவர்களாக இருந்தார். இப்பொழுது தேவன் அவரோடு இடைப்பட்டது இயற்கைக்கு அப்பாற்பட்ட அந்த வல்லமை அவரிடத்திலே வந்தது. அது இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமை. அவருடைய உயிர்த்தெழுந்த சத்தியத்தினாலும் தமது வாழ்க்கையிலே ஏற்பட்ட மாற்றத்தினாலும், வாழ்க்கையிலே ஏற்பட்ட மாற்றம் என்பது அவர் மூன்று நாட்கள் புசியாமலும் குடியாமலும் கண்கள் தெரியாமலும் இருந்தார். அதற்கு பின்புதான் அவர் ஞானஸ்தானம் எடுத்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். அந்த மாற்றத்தினால் கிறிஸ்துவினுடைய பிரதான பிரதிநிதி என்று சொல்லும் அளவிற்கு தேவனுடைய ஊழியத்தை அவர் செய்து வந்தார். புறஜாதியரின் உள்ளங்களிலும் கிறிஸ்தவர்களின் உள்ளங்களிலும் ஒரு நிலையான இடத்தையும் நன்மதிப்பையும் பெற்றார். இன்றைக்கு நாம் பார்ப்போமானால் வேதகாமத்திலே அதிக புஸ்தகங்களை எழுதியவர் அவர்தான். ரோமர், ஒன்று கொரிந்தியர், ரெண்டு கொரிந்தியர் முதலிருந்து அவர் தீத்து புஸ்தகம் வரையிலும் பிலோமேன் புஸ்தகம் வரையிலும் அவர் பதினாறு புஸ்தகங்களை வேதத்தில் எழுதியிருப்பதை பார்க்கலாம். ஆகவே இப்படிப்பட்ட வாழ்க்கை மாற்றங்களை கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் பெற்றுக்கொண்டார். இன்றைக்கு இந்த உலக வாழ்க்கை மிகவும் பெரியது என்று நினைத்த அவர் இந்த உலகத்தை துறந்து கிறிஸ்துவுக்குள்ளாக அவர் வந்தார். ஆகவே இன்றைக்கு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற வணங்குகின்ற யாவருக்குமே நம்முடைய இன்பங்கள் துன்பங்கள் எல்லாவற்றையும் கிறிஸ்து பங்கு கொள்கிறார் இருக்கிறார். அவர் உயிர்த்தெழுந்து விட்டாலும் நம்மிடத்திலே வந்து அவர் பங்கு கொள்கிறவராக இருக்கிறார் என்பதை தான் இந்த பவுலடியாரின் சாட்சியம். அவர் உயிர்த்தெழுந்த பிறகு பல ஆண்டுகள் கழித்து அவர் பார்த்த சாட்சியம் இன்றைக்கு விளங்குகின்றது. நாம் நாளைய தினத்திலே ஒரு பொதுப்படையான சாட்சியத்தை குறித்து தியானிக்க இருக்கிறோம். தேவன்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் இருக்கும் உடையவரே, இந்த நாளிலும் கூட கர்த்தர் உயிர்த்தெழுந்த இயேசுவை கண்டதில் பவுலடியாரின் சாட்சியத்தை குறித்து இன்றைக்கு வெளிப்படுத்தினீர். ஜீவனுள்ள தேவனே அப்பா, தொடர்ந்து எங்களை வழிநடத்தும். எங்கள் இன்பத்திலும் துன்பத்திலும் பங்கு கொள்கிறாய் இருக்கின்ற நீர் கர்த்தர் தொடர்ந்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி உம்முடைய ராஜ்யத்தினுடைய வருகையிலே எங்களை எடுத்துக்கொள்ளத்தக்கதாக கிருபை பாராட்டும். துதிகன மகிமை யா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.